அவர் சும்மா இருந்தாலே அவர் அது நார்மலாக ஓட்டு வந்துடும். நம்ம அதை பேசி பேசி இன்னும் ஒரு பேக் பவர் கொடுத்து அவர் இன்னும் ஒரு ஸ்ட்ராங் லீடராக மாத்திட்டு இருக்கிறதா நான் ஃபீல் பண்றேன். விஜய்க்கு கேட்டீங்க அப்படின்னா விஜய்க்கு வந்து ஒரு people are accepting him as a leader now. Followers இருக்காங்க தெரியுங்களா, அவருக்கு ரசிகர் இருக்காங்க தெரியுங்களா, அந்த ரசிகர்களை ஓட்டா மாத்துறதுக்கான வேலையை தான் விஜய் பார்க்கணும். அதுதான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு டைம் எடுக்கும், it's very long period. இல்லை, ஆக்சுவலி அது வந்து விஜய் இப்போ வரல இது மாதிரி இறங்கி உள்ள வர்றது. அவர் ரொம்ப காலமா அரசியல் வரதுக்கு முன்னாடில இருந்து அனிதால இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்கும் அவர் போயிட்டு தான் இருக்காரு. ஸோ அந்த டைம்ல அவர் பாலிடிக்ஸ்க்கே வரல அந்த இஷ்யூ அனுப்பலாம். அவர் ஆக்டரா இருக்கும் போதே இது மாதிரி பப்ளிக் சோஷியலோட ஈவெண்ட்டுக்கும் அந்த துக்க நிகழ்ச்சிகளுக்கும் அவர் போய் கலந்துக்கிட்டு சைலண்டா யாருக்குமே தெரியாது மாஸ்க் மாட்டிட்டுலாம் போயிடலாம் இருக்காரு. டிவி கேக் தான் அதிகமான பாப்புலாரிட்டி கெயின் ஆகிட்டு இருக்கு. பட் கெயின் ஆகுது எல்லாருமே ஏன் கெயின் ஆகுதுன்னு ரீசன் கேட்குறப்போ ஒரு மாற்றம் வரணும், விஜய் தம்பி தான் வரணும். ஸோ இப்படிதான் ஒரு ஒரு ஏஜ் ஃபேக்டர் பீப்புளும் சொல்லிட்டு இருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நிறைய எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் எல்லாம் நம்ம இப்போ பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் உங்களுடன் ஸ்டாலினா இருக்கட்டும், இல்லை இப்போ தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் எடப்பாடியோட கேம்பெயினா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம வெளியில இருந்து பார்க்கறதுக்கு ஒரு தேர்தல் பிரச்சாரமா தெரியுது. இப்போ நீங்க வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக நிறைய அரசியல் கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த கேம்பெயின்ஸ் எல்லாம் எப்படி டிசைன் பண்றாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தியரி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பேசணுன்றதான் நம்மளோட ஐடியா. ஃபர்ஸ்ட் இப்போ டிஎம்கேவோட கேம்பெயின்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு விஷயத்தை அறிவிச்சு அதுல வந்து மக்களை சந்திச்சு மக்களுடைய குறைகளை தீர்க்கிறதுன்னு சொல்லி திமுக ஒரு முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன?
எலெக்ஷன் கேம்பெயின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பார்ட்டியுமே இன்னைக்கு பண்ண வேண்டியது ரொம்ப மிக ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி ஒரு ஒரு பார்ட்டியும் அவங்கள பிராண்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு ஒரு கன்சல்டிங் ஏஜென்சியை ஹையர் பண்ணி அவங்க அதை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க நெக்ஸ்ட் அப்கமிங் எலெக்ஷன்ஸ். அப்படி பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஒரு கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இப்போ டிவிகேவும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. கேம்பெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா it's not about the பார்ட்டிக்குள்ளான வார் கிடையாது. இது என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு கேம்பெயின் ஏஜென்சிக்கான war, branding war between the agencies தான். ஐபேக், ஷோ டைம், இது மாதிரி பொலிட்டிக்கல் அனலிட்டிக்ஸ் வேற என்னென்ன கம்பெனிஸ் இருக்கோ அவங்களுக்கான ஒரு வாரம் தான் நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரில் வின் பண்ணுற எந்த பார்ட்டியோ அவங்கள எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐபேக்கோ இல்லை ஷோ டைமோ இருக்கும் அப்படின்னும் போது இப்போ நெக்ஸ்ட் டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா டிஎம்கேக்கு என்ன கேம்பெயின் பண்ணுறாங்க, அந்த லீடரை எப்படி பொசிஷன் பண்ணுறாங்க, லீடர் எப்படி பொசிஷன் பண்ணணுன்ற போது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரீசெண்டாக அந்த எல்லா கேம்பெயின்லையுமே பார்த்தீங்கன்னா சிஎமோட ஃபேஸ் மட்டும் தான் எல்லாத்துலையும் இருக்கும். சிஎமோட இனிஷியேட்டிவ் மட்டும் தான் ப்ரொஜெக்ட் பண்ணி மக்களுக்கு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. ஐ மீன் ஃபுல்லாக இம்பாக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா it's they becoming the அவர் தான் சிஎம் கேண்டிடேட். ஸோ எப்படி சொல்றதுன்னா லைக் லீடர் தான் பிராண்ட், லைக் லீடர் தான் ஃபேஸ் தான் தலைவன்ற சொல்ற மாதிரி அந்த படத்தில் வர மாதிரி. ஸோ அந்த ப்ரொஜெக்ஷன் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. It's call political personal branding. So DMK is doing same way. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர் பண்றதும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியில் ஒன் ஆஃப் the narrative தான் நான் சொல்லுவேன். ஸோ டிவிகேவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஏதாவது அந்த ப்ராசஸும் போயிட்டு இருக்கு நெக்ஸ்ட் மாநாடு அதெல்லாம். ஸோ ஒரு ஒரு கேம்பெயினும் பிரேக் டவுன் பண்ணணும் அப்படின்னா it's like BJP ஒரு கேம்பெயின் பண்ணாங்க 2024ல, ஆப்கே பார் சௌசி பார்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இந்த டைம் ஆட்சிக்கு வந்தால் 400க்கு மேலே தான் நாங்கள் ஐ மீன் சீட்ஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது நெக்ஸ்ட் டிஎம்கே ஒன்று பண்ணாங்க. லைக் டிஎம்கே வந்து எங்கள் தொகுதியில் ஸ்டாலின் மாதிரி. ஸோ ஒரு ஒரு கேம்பெயின்லையுமே லைக் உங்கள் தொகுதி ஸ்டாலின் மாதிரி ஒரு ஒரு தொகுதியிலுமே லைக் they started initiative. அந்த 39லயுமே அவங்க இது பண்ணி வின் பண்ணாங்க.
ஓகே.
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற அந்த கேம்பெயின் இருக்கு தெரியுங்களா? அந்த கேம்பெயினை என்ன கேட்டீங்க அப்படின்னா it's like campaign copy of the டிஎம்கேவோட ஐபேக்கோட campaign தான்.
ஓ.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக் டிஎம்கே வந்து 2020 பீக்ல போயிட்டு இருக்கும்போது, கோவிட் பீக்ல இருக்கும்போது ஒன்றிணைவோம் போன ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சாங்க. அந்த ஒன்றிணைவோம் கேம்பெயின்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கோவிட்ல இருந்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வரது தான் அவங்க எதிர்கட்சியாக இருந்தப்ப பண்ணது. நெக்ஸ்ட் வந்து எல்லா பார்ட்டி பீப்புளுமே வந்து 10 இயர்ஸாக ஸ்பிளிட் ஆகிருந்தாங்க. எல்லாருமே ஒரு இடத்துல இருந்தாங்க. எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிட்டு ஜூம்ல கனெக்ட் பண்ணாங்க. யாரும் நேரில் போய் மீட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஜூம்ல கனெக்ட் பண்ணாரு. அண்ணா அறிவாலயத்துல இருந்து அவர் பண்ணார். எல்லா விங்ஸுமே தனித்தனியா, லீகல் விங், ஸ்டூடெண்ட் விங், அப்புறம் பார்த்தீங்கன்னா லீகல், ஐ மீன் லீகல் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் உமன்ஸ் விங், ஒரு ஒரு விங்கா தனித்தனியாக கனெக்ட் பண்ணி அதை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அதே ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ வந்து ஏடிஎம்கே ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. ஸோ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்றதும் அதுவும் சேம் பேட்டர்ன் தான். பட் அவங்க பண்ண அந்த வாய்ஸ் வந்து இன்னும் இங்கே வரலன்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா இங்கே இன்னும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சவுத்தில் இன்னைக்கு கூட அவர் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி போயிருக்காரு. ஸோ அந்த அந்த நாய்ஸ், மீடியா நாய்ஸ்ன்றது இன்னும் அதிகமாக இம்பேக்ட் வரல. ஸோ முன்ன பேசின மாதிரி 21 எலெக்ஷன் அப்போ 2020லேருந்து எல்லாரும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போது அப்போ வந்து டிஎம்கே வந்து அப்போசிஷன் பார்ட்டியாக இருந்தப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணியிருப்பாங்க. DMK with farmers, DMK with students, DMK with உமன்ஸ்னு சொல்லி நிறைய பண்ணியிருப்பாங்க. ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அது மாதிரி ஒரு இதுவுமே நடக்கிறது இல்லை. இப்போ உமன் நிறைய இஷ்யூ போயிட்டு இருக்கு. லாஸ்ட் வீக் வந்து tvk vijay ஒரு களத்துல வந்து இப்போ போராடி இறங்கி வந்துட்டார் அவரும். ஸோ அது மாதிரி ஏடிஎம்கே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருந்தாலும் அவங்க எந்த லெவலுக்கு இன்னும் இது பண்ணல, ஆக்டிவேட் பண்ணல. அவங்க கிட்ட பேஸ் இருக்காங்க, பேஸ் இருக்காங்கன்னு அப்படியே வச்சுட்டு இருக்காங்களே தவிர இன்னும் வந்து அதை இறங்கி களத்துல இறங்கி அவங்க இன்னும் ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் அவங்க ஸ்ட்ராங் பவர் என்னன்னு காட்ட முடியும். ஸோ இந்த மாநாடு ஒரு மாநாடு முடிஞ்சிச்சு விஜய் இது. நெக்ஸ்ட் மதுரை மாநாடு வருது. அது மதுரை வந்து அழகர் மாதிரி அங்க கூட்டு வரப்போகுதுன்னு எல்லாரும் ப்ரொஜெக்ட் பண்ணி அங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏடிஎம்கே என்ன பண்ண போறாங்கன்னு we don't have the idea, but they have a strong ப்ரெசன்ஸும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ ஒரு ஒரு கேம்பெயினும் பார்த்தீங்கன்னா அவங்க லீடர் பொசிஷன் பண்றதுக்கும் அவங்களோட ஓட்டர் கெயின் பண்றதுக்காக தான் பண்ற ஒரு ஒரு கேம்பெயின். ஸோ கேம்பெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கேம்பெயின் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கேம்பெயின் வந்து ஒரு பீரியாடிக்கல் மைல் ஸ்டோன் இருக்கும். ஒரு கேம்பெயினோட நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா it's going to be only 30 days 45 days period தான் அந்த கேம்பெயின். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடோட மெயின் முக்கியமான கேம்பெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் டிரைவ். ஸோ மெம்பர்ஷிப் டிரைவ்ல எல்லாருமே டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி ஸோ உள்ள எல்லாருமே டேட்டாஸ் இன்ஃபர்மேஷன் வேணும், லைக் நிறைய வாட்ஸ்அப்போ இல்லை ஃபேஸ்புக்கோ. ஸோ ஒரு ஒரு கேம்பெயின் இது வந்து டிஎம்கே மட்டும் கிடையாது, பிஜேபியும் அந்த கேம்பெயின் பண்ணிட்டு தான் இருக்கு டிஃப்ரெண்ட் நேம்ஸ்ல. ஸோ எல்லாமே டேட்டா தான் முக்கியம். ஸோ டேட்டா இருந்தால் தான் எல்லாமே மெசேஜஸ்லாம் ஒரு தலைவர் சொல்ற மெசேஜ் வித்தின் 1 ஹவர்ல 40 லட்சம் பேருக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும்னா வாட்ஸ்அப் தான் ஒரே ஒரு கருவி. ஸோ இப்படி தான் கேம்பெயின்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. So they start with the membership drive and then ஒரு ஒரு கேம்பெயினாக ஒரு ஒரு கேம்பெயினாக அங்கேருந்து டேட்டா கலெக்ட் பண்ணி ஒன்று ஒன்றா அப்படியே நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் எலெக்ஷன் வரைக்கும் போய் ஒர்க் ஆகும்.
ஓகே, இப்போ இந்த கவர்மெண்ட் தான் ஒரு 4.5 வருஷமா மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்றாங்க. மக்களும் வேணும்னா அங்கதான் போய் நிக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டைம்ல அவங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முதலமைச்சரை முன்னிறுத்தி அவருடைய படங்களை வச்சு அரசு தரப்புல இருந்து என்னென்ன விஷயங்கள் பண்றோம், என்னென்ன குறைகளை தீர்த்து வைக்கிறோங்கிற ஒரு கான்செப்ட்ல மக்களோட சந்திக்கிற மாதிரியான ஒரு பிளான் அது. எதுக்காக இதை பண்றாங்க? இந்த கேம்பெயின் பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன?
லாஸ்ட் 4 இயர்ஸுமே கவர்மெண்ட் ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணிட்டு தான் இருப்பாங்க, பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனாலுமே இந்த லாஸ்ட் 1 இயர் எலெக்ஷன் வந்துருச்சு இல்லையா? ஸோ இது வந்து ப்ராப்பராக கேட்டிங்கன்னா அது பொலிட்டிக்கல் பர்சனல் பிராண்டிங் தான். ஸோ மக்களோட நான் ஸ்டாலின் நான் இருக்கிறேன், அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் சரி, பேசிக் அடிப்படை மக்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா ஃபுட், ஷெல்டர், இந்த பேசிக் நீட்ஸ் தான். அதோட இன்னும் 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 இந்த இடத்துல கிரவுண்டில் போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்காது, ப்ராப்பராக நேம் இருக்காது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கும். இதெல்லாம் அப்பப்போ ஒரு கேம்ப் நடத்துறாங்க. ஸோ அந்த பேசிக் நெசசிட்டியாக ஃபில் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா லைக் அவங்கவுங்க தொகுதியில் இருக்கிற பகுதி செயலாளரோ இல்லை மாவட்ட செயலாளரோ அவங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, அந்த ஊரில் இருக்கிற பின்தங்கி காலேஜ் படிக்கிற முடியல, ஸ்கூல் படிக்க முடியல, இல்லை ஜாப், இதில் இந்த இந்த நீட்ஸ்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி தான் அந்த கேம்பெயினாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி எல்லாமே it should be covering every type of people. Agriculture பீப்புளாக இருந்தாலும் சரி, ஐ மீன் நார்மல் ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, உமன்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபார்மராக இருந்தாலும் சரி, ஐ மீன் யாராக இருந்தாலும் எல்லாருமே கவர் பண்ணுற மாதிரி தான். இது பண்ணுற மெயின் மோட்டிவே பார்த்தீங்கன்னா it's purely for election தான்.
ஒரு ஆக்டரா இருக்காரு, ஆக்டரா இருந்து அவர் ஒரு பாப்புலரான ஒரு பிராண்டு. ஆனா பொலிட்டிஷியன் இல்ல ஒரு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் பால் கேம் அது. அங்க அவர் வந்து அவரை கொஸ்டின் பண்றது இருக்கு இல்லையா? இதுவரையும் அவரோட ஜேர்னி நம்ம பார்த்தோம்னா ஒரு 1.5 இயர்ஸ் டிராவல் பண்ணியிருக்காரு. ஒரு பாப்புலர் ஆக்டர் ஒரு பாப்புலரான பொலிட்டிஷியனா மாறிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஒரு அரசியல் தலைவரா பாக்குறாங்களா அவரை?
ஆக்சுவலி அவர் மாறிட்டே இருக்காரு. எப்படி சொல்றேன், கத்துட்டு இருக்கோம் பாஸ் அப்படின்ற மாதிரி அவர் ஒன்று ஒன்றா நம்ம இப்போ சொல்லிட முடியாது. நீங்க வந்து களத்துக்கே வரலையேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. களத்துக்கு வந்துட்டாரு. லாஸ்ட் வீக் போராட்டம் பண்ணார், எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. மாநாடு ஒன்று முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் இன்னொரு மாநாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம வந்து அவர் இன்னும் வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பண்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி அவர் சும்மா இருந்தாலே அவர் அது நார்மலாக ஓட்டு வந்துடும். நம்ம அதை பேசி பேசி இன்னும் ஒரு பேக் பவர் கொடுத்து அவர் இன்னும் ஒரு ஸ்ட்ராங் லீடராக மாத்திட்டு இருக்காதான் நான் ஃபீல் பண்றேன். விஜய்க்கு கேட்டீங்க அப்படின்னா விஜய்க்கு வந்து ஒரு people are accepting him as a leader now. அது not every one, அதே நான் சொல்லி not every one. நீங்கள் டிஎம்கேவோட கேடர்ஸை பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு ஆக்டர் தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஏடிஎம்கே பீப்புள் ஆக்டர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க எல்லாருமே வந்து விஜய் இந்த மன்றம் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு தலைவர் தலைவர் தான் கூப்பிட்டு இருக்காங்க. அந்த மூவி வந்ததுலேருந்து அந்த ஸ்டைலில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு 1 இயர் 2 இயர் முன்னாடியே ஃபுல்லாக விஜய் வரப்போறாங்க வரப்போறாங்கன்னு ஒரு பேட்டர்ன் போயிட்டு இருந்துச்சு. மூவி இதுல வந்து அவர் பேசுற ஒரு ஒரு வருவாரு, சிம்பிளா ரெண்டே ரெண்டு லைன் பேசுவாரு, பளிச்சுன்னு மாசா முடிச்சிடுவாரு. ஸோ அவருக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா, அவருக்கு ரசிகர் இருக்காங்க தெரியுங்களா, அந்த ரசிகர்களை ஓட்டா மாத்துறதுக்கான வேலையை தான் விஜய் பார்க்கணும். அதுதான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு டைம் எடுக்கும், it's very long period. So 1.5 இயர்ஸ்ல அவர் மாறிட்டாரான்னு கேட்டீங்க அப்படின்னா மாறிட்டே இருக்காரு, மாறிடுவாருன்னு நான் சொல்றேன்.
இப்போ அவருடைய ஃபேன்ஸ் கண்டிப்பா அவரு தான் ஓட்டு போட போறாங்க, டவுட்டே இல்லைன்னு வைங்களேன். ஆனா அவர் ஜெயிக்கணும்னா அவருடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம வெளியில இருக்கிற வேற கட்சியில இருக்கிறவங்க இல்ல நியூட்ரலான மக்கள் இவங்க எல்லாரும் இங்க வர்றோம். அந்த வாக்காளர்களை தன் பக்கமா கொண்டு வர்றதுக்கு விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னு பாக்குறீங்க இந்த 1.5 வருஷத்துல?
ஆக்சுவலி அதுக்கு தான் வந்து கேம்பெயின் செட் பண்ணுவாங்க. ஒரு ஏஜென்சியாக இருந்தாலும் ஒரு பொலிட்டிக்கல் கம்பெனி, எல்லா பார்ட்டிக்கு பின்னாடியுமே we cannot say party people தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, பார்ட்டி பீப்புள் தான் மெயின். அதுக்கு பின்னாடி இந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணுற எல்லாமே இந்த ஸ்ட்ராட்டஜி கம்பெனி தான் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு இப்போ விஜயோட பார்ட்டி டிவிகேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா தான் மெயின் அங்கே ஃபோர்ஸாக இருக்காரு, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ். அவங்க வந்து இப்போதான் நரேட்டிவ் செட் பண்ணி ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்டதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 10 மந்த்ஸில் அவங்க இறங்க தான் போகிறாங்க. ஸோ ஒரு ஒரு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அங்கே யூத் பேஸ் மட்டும் தான் இருக்குது. அந்த நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா 18 to 30, 35 சொல்லலாம். அவங்களோட ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாமே அதிகமாக அங்கே தான் இருக்க போகுது. அந்த ஏஜ் மட்டும் கவர் பண்ணால் பத்தாது, மகளிர் அந்த அம்மா கேட்டகரியில் இருக்கிறவங்களும் கவர் பண்ணணும், அப்பா வயசுல இருக்கிறவங்களும் கவர் பண்ணணும், தாத்தா வயசுல இருக்கிறவங்க எல்லாரையுமே கவர் பண்ணணும். தென் ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரியும், ஸோ மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் கவர் பண்ணணும், ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணாலும் கவர் பண்ணணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸும் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க எல்லாரையும் கவர் பண்ணணும், கேஸ்ட் வைஸும் பார்க்கணும், எல்லாரையும் கவர் பண்ணணும். அப்படின்னா அவர் வந்து கேம்பெயின் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்து தான் நம்ம வாட்ச் பண்ணணும். ஸோ ஏன்னா பின்னாடி ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் டேப் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இருக்க 10-11 மந்த்ஸில் ஒன்று ஒன்றையும் டேப் பண்ணி அதான் நடக்க போகுது. ஏன்னா ப்ரெடிக்ட் எனக்கு தெரியுது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் ஒரு 30 days 45 days ஒரு கேம்பெயின் நடக்கும். ஒரு ஒரு கேம்பெயின் ஸ்டைலுமே அப்படி தான் இருக்கும். ஒரு ஒரு செக்மெண்ட்டையுமே டேப் பண்ண மாதிரி போராட்டங்கள் நடக்கும். ஸோ விஜயை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா மக்களையுமே இழுக்கிறதுக்கான வேலை அங்கே தான் நடக்கும்.
அவருடைய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதுவரை நீங்க சொன்ன மாதிரி போராட்டத்துக்கு வந்ததா இருக்கட்டும், அங்க சிவகங்கையில போயிட்டு அஜித்குமார் வீட்டுக்கு போனது, இந்த இதெல்லாம் வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்க? இப்ப சில பேர் குறை சொல்றவங்க வேற, பட் வெளியில இருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் எதுவுமே கமெண்ட் பண்ண மாட்டாங்க, சைலண்ட் ஸ்பெக்டேட்டர்ஸா இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படி பாக்குறாங்க விஜய் வந்து இன்னும் ஒரு நடிகர்ப்பா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்களா இல்ல ஒரு பொலிட்டிஷியனா சீரியஸா பாக்குறாங்க?
இல்லை, ஆக்சுவலி அது வந்து விஜய் இப்போ வரல இது மாதிரி இறங்கி உள்ளே வர்றது. அவர் ரொம்ப காலமாக அரசியல் வரதுக்கு முன்னாடில இருந்து அனிதால இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்கும் அவர் போயிட்டு தான் இருக்காரு. ஸோ அந்த டைம்ல அவர் பாலிடிக்ஸ்க்கே வரல, அந்த இஷ்யூ அனுப்பலாம். அவர் ஆக்டராக இருக்கும் போதே இது மாதிரி பப்ளிக் சோஷியலோட ஈவெண்ட்டுக்கும் அந்த துக்க நிகழ்ச்சிகளுக்கும் அவர் போய் கலந்துக்கிட்டு சைலண்டாக யாருக்குமே தெரியாது மாஸ்க் மாட்டிட்டுலாம் போயிடலாம் இருக்காரு. இப்போ உள்ள ஒரு லீடராக வர்றப்போ அவர் மேலே நம்பிக்கை தான் வைக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபோர்ஸ் யாராவது வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து கமல் வந்தப்போ எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, ஓகே கமல் வந்து மாற்றம் கொடுக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ஒரு ஒரு லீடர் வரப்போ அங்கே நியூட்ரல் பீப்புள் வந்து ஓகே இது மாதிரி வராரு, ஸோ நம்ம அவங்களுக்கு தான் ஓட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க தேர் பிலீவிங். ஸோ அவங்க நம்பிக்கை அங்கே தான் போகிற மாதிரி இருக்கும். அவங்க இன்னும் எப்படி பண்ணுறாங்களோ எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண போகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஓட்டு ஸ்விங்கே கம்ப்ளீட்டாக மாற போகுது ஆக்சுவலி.
ஓகே, அடுத்து நாம் தமிழர் கட்சி, அவங்க ஒரு 8% இருக்கிற ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு க்ரௌடடான பொலிட்டிக்கல் ஸ்பேஸாக மாறிடுச்சு இது. யூஸ்வலாக வந்து பைபோலார் கான்டெஸ்டாக இருக்கும், பட் இது க்ரௌடடாக இருக்கு. இதுல எந்த இப்போ மற்ற கட்சிகளுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு பணபலம் அவங்களுக்கு இல்லை, அதிகார பலம் கிடையாது, விஜய்க்கு இருக்கிற மாதிரி ஒரு திரை கவர்ச்சி கிடையாது. இது எதுவுமே இல்லாத ஒரு கட்சியா நாம் தமிழர் இருக்கு. அவங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது? ரொம்ப டஃபா இருக்கும்னு பாக்குறீங்களா?
நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அவர் திருவொற்றியூரில் நின்னார் லாஸ்ட் கேம்பெயினில், டிஎம்கே கேண்டிடேட் வின் பண்ணிட்டார். ஸோ லீடராலேயே வின் பண்ண முடியல. லீடர் அவர் அந்த பிராண்டிங் வந்து அவர் ntk பிராண்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிராண்டிங் எப்படி அவர் ஓட்டு எப்படி தெரியுங்களா இருக்குது தமிழ்நாடு என்ன கேட்டிங்கன்னா ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஸோ ஒரு ஒரு தொகுதியில் கேட்டிங்கன்னா அந்த அந்த அதெல்லாம் வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக வின் பண்ண முடியும், என்டிகேல வின் பண்ண முடியும். ஸ்பிளிட் ஆகி இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ஒரு ஒரு தொகுதியில் அங்கங்கே இருக்கு. ஒரு ஒரு தொகுதியிலுமே அவர் மாதிரி டெவலப் பண்ணார் அப்படின்னா அவர் இன்னும் டெவலப் ஆக முடியும். ஆனால் இப்போ வந்து ரொம்ப செக் என்னென்னு ntk தான் பெரிய செக் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா டிவிகேவோட ஃபாலோவர்ஸும் யங்ஸ்டர்ஸ் தான், என்டிகேவோட ஃபாலோவர்ஸும் ஆல்ரெடி யங்ஸ்டர்ஸ் தான். அவர் பேசி அந்த பேச்சு திறமையால யங்ஸ்டர்ஸ் தான் ஃபுல் கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து என்டிகேல இருந்தாலும் அங்கே போயிட்டு ஓட்டு அன்னைக்கு யாருக்கு போட போறன்றதான் விஷயமே இருக்கு. ஸோ அதுதான் அங்கே பெரிய செக்காக இருக்கும். ஸோ ஏன்னா எல்லாருமே எல்லா இன்ஸ்டாகிராம்லையும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி வீட்டில் படுத்து பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா கண்டென்ட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மாசான மியூசிக் போட்டு விஜய் ஆக்டரை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, அவர் தான் ப்ரொஜெக்டாக தெரியும். ஓகே ஏதோ இன்னும் இறங்கல வந்துட்டாருன்னா எல்லாமே ஓட்டாங்க டைவர்ட் ஆகிடும். சரி கேட்டிங்கன்னா மெயின்டைனிங் 8% best move for NTK. அதோட குறைஞ்சதுன்னா பார்ட்டி அடி வாங்கும். மெயின்டைன் பண்ணாலே பெரிய விஷயம் தான் சொல்ல வரேன்.
நீங்க சொல்றீங்கல்ல ரீல்ஸ் கண்டென்ட் இருக்குல்ல, நீங்க எல்லாரும் ரீல்ஸ் கண்டென்ட் பாக்குறாங்க, ஏஜ் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ் எல்லாருமே பாக்குறாங்க. அதுல வந்து ஒரு பொலிட்டிக்கலா ஒருத்தரை வந்து ஒரு ஹீரோவாகவோ இல்லை ஒருத்தரை டம்மி பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்கா? தொடர்ந்து ஒரு ஒரு விஷயத்த ஒரு கேம்பெயினா கொண்டு போய் ரீல்ஸ்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அது இம்பாக்ட் ஆகுமா?
கண்டிப்பாக இம்பேக்ட் ஆகும். ஆனால் அது வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தான் இருக்குது. அது வந்து இப்போது நிறைய பேர் அதை தெரிஞ்சவங்கள உள்ளே போய் அலசி ஆராயலாம். இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, இந்த ஒரு அட்மின் பின்னாடி யார் இருக்கா, அந்த சேனல் பின்னாடி யார் இருக்கா, it's going to be only one admin running different பேஜை ரன் பண்ணுறாங்களா, ஏதாவது க்ளூ தெரிஞ்சிடும். யாரை ஃபாலோ பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, எந்த நோக்கத்துக்காக இது பண்ணுறாங்க, யாரை டம்மி பண்ணுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பார்ட்டிக்குமே வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு சட்டையர் பேஜ் வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கிட்ட ஒரு சட்டையர் பேஜ் இருக்கு, பிஜேபி கிட்ட ஒரு சட்டையர் பேஜ் இருக்கு. ஸோ நேம் சொல்ல விரும்பல, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டுற மாதிரி தான் வச்சிருப்பாங்க நேம். பட் ஆனால் அந்த பேஜோட நோக்கம் யாரு பொதுமக்களுக்கு தெரியாது இந்த பேஜ் என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வாட்ச் பண்ற இப்போ மீடியா பீப்புள் உங்களுக்கும் தெரியும், நம்மளுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும் இது யார் ரன் பண்றா. ஓகே இந்த பேஜ் வந்து பிஜேபி தான் ரன் பண்ணுது டிஎம்கே அப்போஸ் பண்றதுக்காக, இது வந்து டிஎம்கே ரன் பண்றாங்க, பிஜேபியோ ஏடிஎம்கே இது பண்றது, அது இல்லாம தெரிஞ்சிடலாம். அது இல்லாம நியூட்ரல் பேஜ் இருக்குன்னு தெரியுங்களா, அவன் என்ன நோக்கத்துக்காக பண்றான். ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து பார்ட்டிஸ் பே பண்றாங்களா அங்க, ஸோ அது மூலமா தெரிஞ்சிடும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இல்ல ஓன் கண்டென்ட் அதுக்காக போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் மக்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றத விஷயம். மக்கள் வந்து ஒரே மாதிரியே கண்டென்ட் வந்துச்சுன்னா அப்படின்னா எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க டக்குன்னு. இப்போ இருக்கிற காலத்துல ஏற்றுக்கிறாங்க. அதுதான் நான் சொல்வேன், உட்காந்து ரிசர்ச் எல்லாம் பண்ணுற அளவுக்குலாம் யாருக்கும் பொறுமை இல்லை. ஏன்னா எல்லாமே ஷார்ட் ஆயிடுச்சு. Short span of time, lengthy வீடியோஸாக இருந்ததே வந்து ஷார்ட்ஸ் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க 30 செகண்ட்ஸ் வீடியோஸில். ஓகே அப்படிதான் சொல்லிட்டு அது மைண்டில் ஃபீட் ஆகிடும் அவங்களுக்கு. ஸோ ஓகே அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதே அது அப்படியே. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக் கண்டென்ட் வந்துட்டு இருக்கு, நிறைய போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆக்சுவலி.
யங்ஸ்டர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல இப்போ ஒரு 4 லீடர்ஸ் இருக்காங்கல்ல, சிஎம் கேண்டிடேட்ஸா இருக்கிற ஸ்டாலின், எடப்பாடி, விஜய், சீமான், இந்த 4 பேரை யங்ஸ்டர்ஸ் எப்படி பார்க்குறாங்க, அவங்களுடைய ஆர்டர் எப்படி இருக்கா? இப்போ நான் ஒரு ஜென்ரலாக ஒரு நியூஸ் மீடியா பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சொல்றேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி அந்த ஆர்டர்ல நான் சொல்றேன்.
ஓகே,
பட் யங்ஸ்டர்ஸோட மைண்ட் செட்ல யார் வந்து டாப்ல இருக்காங்க?
இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு ஒரு நியூஸில் நான் பார்த்தேன், ஒரு தமிழ்நாடு பேஸ்ட் ஒரு நியூஸில் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, யங்ஸ்டர்ஸோட அதிகமான இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி கேக் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கான்ஸ்டுவன்சில இருந்து 15 கான்ஸ்டுவன்சி எடுத்தோம். ஒரு ஒரு கான்ஸ்டுவன்சியில் 1000 சாம்பிளிங்ஸ் தான் நாங்கள் கலெக்ட் பண்ணோம். 1000 சாம்பிளிங்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு 7 ஏசிஸில் வந்து டிவி கேக் தான் அதிகமான பாப்புலாரிட்டி கெயின் ஆகிட்டு இருக்கு. பட் கெயின் ஆகுது எல்லாருமே ஏன் கெயின் ஆகுதுன்னு ரீசன் கேட்குறப்போ ஒரு மாற்றம் வரணும், விஜய் தம்பி தான் வரணும். ஸோ இப்படி தான் ஒரு ஒரு ஏஜ் ஃபேக்டர் பீப்புளும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எப்படி ஓட்டாக கன்வெர்ட் ஆக போகிறது தான் நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடியும் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா அண்ணாமலை தான் வருவார், அது மாதிரி நிறைய ஃபேக்டர் அங்கே இருந்துச்சு. ஓகே பிஜே ஏடிஎம்கே தான் வரும், இல்லை வேற ஏதாவது பார்ட்டி தான் வரும், இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஸ்டாலின் வந்தார். ஸோ இது இப்போ அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ டிவிகே வரதுக்கும் பாசிபிள் இருக்கு. அதான் சொல்லுவாங்க 10 months நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இருக்கிற ஃபேக்டர் படி பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் யாரை பார்க்குறாங்கன்னா விஜய் ஒரு மெயின் ஃபேக்டராக பார்க்குறாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை பார்க்குறாங்க, சீமான் உதயநிதியை பார்க்குறாங்க. ஸோ அங்கே வந்து டிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதியை தான் யங் லீடராக பார்க்குறாங்க. ஸோ உதயநிதி, அன்பில் அந்த கேட்டகரியில் அங்கே வந்துருது. டிவிகேல எனக்கு என்ன it's going to be a 2 man fight, like டிவிகேல விஜய், இங்கே டிஎம்கேல வந்து உதயநிதி ஸ்டாலின். அது மாதிரி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா சீமான் இருக்காரு, இங்கே எடப்பாடியார் இருக்கு. எடப்பாடியாரோட கட்சியில் ஏடிஎம்கேல யூத் லீடராக அங்கே ரெக்கக்னைஸ் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க பீப்புள். ஸோ ஸ்ட்ராங்காக நெக்ஸ்ட் நீ தான்ப்பா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு ப்ரொஜெக்ஷன் இல்லைன்னு சொல்ல வரணும். ஸோ அதனால அங்கே ஒரு வேகன்சி இருக்கு.
ஸோ அப்போ யங்ஸ்டர்ஸோடைய ஓட்டு வாங்குறதுல ஏடிஎம்கேக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்னு நம்ம பார்க்கலாமா?
கேப். ஏடிஎம்கே வந்து இப்போ வந்து சிங்கை ராமச்சந்திரனா ஒரு யங் ஃபேஸாக அங்கே கோயம்புத்தூர்ல அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இப்போ அது மாதிரி அவங்க நேஷனல் ஐ மீன் ஸ்டேட் லெவலில் ப்ரொஜெக்ட் பண்ணலையே. ஸோ அது மாதிரி ஒரு லீடர் அங்கே வச்சாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவலில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓகே நெக்ஸ்ட் இயருக்கு அப்புறமா இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு யூத் லீடர்ன்ற மாதிரி. ஸோ ஒரு ஒரு அன்னைக்கும் ஒரு லீடர் செட் பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் ஒரு ப்ராப்பரான ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறும். ஸோ மருத்துவர் அணியிலேருந்து, இளைஞர் அணியிலேருந்து, லீகல் விங்லேருந்து, மகளிர் அணியிலேருந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் தான் அதில் கேட்டிங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஹெச்ஓடிஸ், அந்த ஹெச்ஓடிஸ் கீழே இருக்கிற பீப்புள் ஒர்க் பண்ணுறாங்க கேடர்ஸ், அதுதான் ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டியை கொண்டு போவோம் மேலே. ஸோ அது மாறாமல் கொஞ்ச நாளுக்கு இருக்கணும், அப்புறமா அது மாற்றிக்கலாம் நீங்கள். ஸோ ஒரே பீப்புளை லாங் டேர்முக்குன்னு சொல்ல வரல, அது அப்புறம் மாற்றிக்கலாம். பட் அந்த பர்சன்ஸ் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியணும். இப்போ டிஎம்கேல யூத் ஃபேஸ்னா உதயநிதி ஸ்டாலின் எல்லாருக்குமே தெரியும், டெபுட்டி சிஎம்னு சொல்லிட்டு. இப்போ டிவிகேல யூத் ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு அவர் தான் இப்போ இருக்காரு, விஜயா தெரியும். சீமான யூத் ஃபேஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் இது அந்த கேட்டகரியில் வராரு. எல்லாமே சேம் ஏஜ் ஃபேக்டரி ஒரு 10 இயர்ஸ் அப்படின்ற போது அவரை கன்சிடர் பண்ணிக்கலாம். இங்கே எடப்பாடியார் பார்த்தீங்கன்னா is competing with MKS. So EPS is competing with MPS. So next லெவலில் அங்கே அந்த கேப் அங்கே தான் மிஸ் ஆகுதுன்னு நான் சொல்லுவேன். அப்புறம் அண்ணாமலை இருந்தார், இப்போ நயினார் அவர் வந்துட்டார். ஸோ அங்கேயும் அந்த ஸ்பேஸ் இப்போ கட் ஆயிருச்சு.
ஓகே, அடுத்து வந்து விமன் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களை டார்கெட் பண்ணி நிறைய வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் பண்றாங்க, எல்லா கட்சிகளும் ஒர்க் பண்றாங்க. விமன் செக்மெண்ட்ல யார் வந்து ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு லீடரா, மோஸ்ட் ட்ரஸ்டட் லீடரா யார் இருக்காங்க?
இப்போ கேட்குறீங்களா?
இப்போ இன்னைக்கு நம்ம இப்போ எலெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ண போறோம் இல்லையா, இப்போ அட் ப்ரெசென்ட் யார் இருக்காங்க?
உமன் லீடர்ல ஒரு ஒரு பார்ட்டிக்குமே ஒரு ஒருத்தங்க இருக்காங்க.
இல்ல விமன் பார்வையில இந்த 4 சிஎம் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய, ஆமா, அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து.
இப்போ உமன் பார்வையில கேட்குறீங்க, அதுதான் ஆக்சுவலி உமனோட பார்வையில கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு ரீஜன் வைஸ்னு சொல்லலாம், ஒரு ஒரு ஏசி வைஸ்லையும் சொல்லலாம், அதே மாதிரி ஒரு ஒரு ஆக்குபேஷனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
இப்போ ஐடியில் ஒர்க் பண்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டு போட வர மாட்டாங்க.
ம்
ஸோ அவங்க ஒரு மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கும். அவங்க எப்படி யாரை பார்ப்பாங்க அப்படின்னா they will look into TVK தான் பார்ப்பாங்க. ஸோ இப்போ கிராமத்தில் இருக்கிற ஒரு அதே ஏஜ் ஃபேக்டர் 25-30 பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஊர்ல இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு அங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லோக்கல் லீடர் யார் அங்கே இம்பாக்ட் பண்றாங்களோ அவங்கள தான் லீடராக பார்ப்பாங்க. ஸோ நம்ம இங்கே மெயின் லீடரே நம்ம சொல்ல முடியாது. லோக்கல் போக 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 ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் குறுநில மன்னர்கள், அவங்க தான் நெக்ஸ்ட் வந்து நிற்க போறாங்க. ஸோ அவங்க யாரை ப்ரொஜெக்ட் பண்றாங்க? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு நம்ம எடுத்துக்கலாம், இப்போ சென்னையில் எடுத்துக்கலாம், சென்னையில் மாதாவரமோ இல்லை அந்த சோழிங்கநல்லூரோ யார் எங்கே எடுத்தாலுமே அங்கே இப்போ சோழிங்கநல்லூர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லலாம், அரவிந்த் ரமேஷ் அவர் இருக்கார். ஸோ அவர் தாங்க இப்போ யாராக இருந்தாலும் டிஎம்கே ரூலிங் அங்கே தான், அவர் தான் சிட்டிங் எம்எல்ஏ. இப்போ யாராவது மீட் பண்ணணும்னா நீ அவர் தான் மீட் பண்ணணும். So we cannot meet MKS directly. So அவரை மீட் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ அப்போ அவர் தான் ஒரு ஃபோர்ஸாக மாறிட்டு இருக்காரு. அப்போ உமனுக்கு வந்து எடுத்தோடனே ரூலிங் பார்ட்டி பீப்புள் தான் வந்து அதிகமாக இப்போ போயிட்டு இருக்கு. செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக TVK they will think south சைடில்.
okay ஓகே.
சென்னையில் அது பேட்டர்ன் வேறு. ஆக்சுவலி பேட்டர்னே மாறும். ஆக்சுவலி நம்ம எடுத்துக்க வந்து சொல்லிட முடியாது, இதுதான் இதுதான் நானும் சொல்றது அப்படின்னு சொல்ல வரல.
இல்ல ஓரளவுக்கு ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the க்ரௌடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன் அப்படின்னு
100% எல்லாரும் ஒரு லீடரை சூஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இப்போ ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பெரிய அளவுக்கு விமன் ஃபாலோயர்ஸ் அவங்களுக்கு இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லாம போனதுனால அந்த majority of lion share votes யாருக்கு போக போகுதுன்றது ஒரு பெரிய கொஷினா இருக்கு. அதுக்கு தான் இவங்க மகளிர் உரிமை தொகை பண்றாங்க, மகளிர் விடியல் பயணம் இதெல்லாம் பண்றாங்க இல்லையா.
அதுக்கு தான் டிஎம்கே
இதெல்லாம் பண்றதுனால அந்த விமன் ஓட்டர்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு டிஎம்கே சப்போர்ட் பண்றாங்களா?
இல்லை ஆல்ரெடி நிறைய பேர் அதை வந்து என்ன சொல்றது, ஆன்டி இன்கம்பன்சி டிஎம்கே இருந்தாலும் நிறைய பேர் வந்து அதை பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க. நெகட்டிவ் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே மேலே இது கொடுக்குறாங்க அது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. பட் இப்போ என்ன கேட்டிங்கன்னா கம்பேரிசன் பண்ணி தான் பார்க்கணும். கம்பேரிசன்னா இந்த 5 இயர்ஸும் லாஸ்ட் 5 இயர்ஸும் கம்பேர் பண்ணுறப்போ உமனோட மென்டாலிட்டி எப்படி இருக்கு, அவங்களோட எக்கனாமிக் க்ரோத் எப்படி டெவலப் ஆயிருக்கு. So economic growth last 5 years பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம்ல அவங்க சம்பாதிக்கிறது தான் அவங்களுக்கு இருந்துச்சே தவிர யாரோ கொடுத்தாதான் வீட்டில் சம்பாரிச்சு ஹஸ்பண்டோ பையனோ கொடுத்து. இப்போ கவர்மெண்ட் சம்திங் சப்போர்ட் பண்ணுது, 1000 ருபீஸ் ஏதோ கொடுக்குறாங்க, சம்திங் ஃப்ரீ பஸ்ஸஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அதை வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்றது வேற. பட் உமன் இது மூலம் பெனிஃபிஷியல் ஆகிறாங்களா, அதை நம்ம கொண்டு வரோம், அதுதான் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அப்படி பார்க்குறப்போ மெஜாரிட்டி ஆஃப் the woman வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக தான் இங்கே போயிட்டு இருப்பாங்க,
டிஎம்கே ஃபேவராக தான் இருப்பாங்க சொல்றீங்க.
டிஎம்கே ஃபேவராக தான் இருப்பாங்க.
ஓகே, இந்த யங்கர் ஜென்ரேஷன்?
யங்கர் ஜென்ரேஷன் வந்து we cannot decide simply, நம்ம சொல்லிட முடியாது. அவங்களோட ஃபேக்டரே மாறும்.
ம்
அவங்க வந்து இப்போ ஓட்டு முடிகிற அன்னைக்கு இங்கே மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் நைட்டு முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஓகே உங்களுக்கு போட்டுடலாம், வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போனாருன்னு இருக்கும். நெக்ஸ்ட் நாள் ஃபீல்டில் அவங்க எங்க ஜென்ரேஷன் கேட்டீங்க இல்லையா, அவங்க நியூஸ்ல ஏதாவது பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணுவாங்க, அவங்க மைண்ட் ஏதாவது மாறிடும். ரெண்டு ஃபேக்டர், ஒன்று ஓட்டே போட மாட்டாங்க, ஓட்டு போட வந்தாங்கன்னா அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு யார் ஃபீல் ஆகுதோ ஓட்டு போடுவாங்க, சொல்லிடுவாங்க நான் வந்து ஏடிஎம்கே போட போறேன், டிஎம்கே போட போறேன், டிவிகேன்னு சொல்லிட்டு. அங்க உள்ள வந்து நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் நோட்டா கொடுத்தவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஸோ அது டிஃபர் ஆகும், அதை நம்ம கரெக்டாக சொல்லிட முடியாது.
ம்.
பட் மோஸ்ட்லி எங்க ஜென்ரேஷன் வந்து அதிகமாக ஃபேவர் டிவிகே தான்.